அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் visagam sathi YouTube பிரிவு சத்தியமூர்த்தி பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது என்னவென்று சொன்னால், எது குறித்து என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி தான் அரசியல் அமைப்பையும் சித்தாந்தத்தையும் அழித்து கொண்டிருக்கிறது என்ற போர்வையில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அரசியல் அமைப்பையும் நம்மளுடைய சித்தாந்தத்தையும் அழித்தது யாரென்று மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த விஷயமாக நம்மளுக்கு தெரிந்ததை பேசுவோம். ராகுல் காந்தி கூறியிருக்கிறார், நாட்டில் சித்தாந்தத்தை காப்பாற்றுக்கான போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் காங்கிரஸ், அதோடு அரசியலமைப்பும், மற்றொன்று அரசியலமைப்பை அழித்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதாவும் RSSம் என்று கூறியிருக்கிறார். யார் அரசியலமைப்பை அழித்து கொண்டிருக்கிறார்கள், யார் சித்தாந்தத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி மக்களிடத்தில் வைத்தால், ஆட்சியையும் அரசியலமைப்பையும் காங்கிரசார் சரியாக கையாண்டிருந்தால், ஆட்சியும் அரசியலமைப்பையும் சரியாக காங்கிரஸ் கையாண்டிருந்தால் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உண்டாகியிருக்காது. அரசியலமைப்பையும் ஆட்சியையும் காங்கிரசார் கையாண்டிருந்தால், சரியாக கையாண்டிருந்தால் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உண்டாகியிருக்காது. அருணாச்சல பிரதேச எல்லையில் சீனாவுடைய தொந்தரவு இருக்காது. இவர்கள் ஆட்சியும் அரசியலமைப்பையும் கையாண்டிருந்தால், சரியாக கையாண்டிருந்தால் கச்சத்தீவு நம்மை விட்டு போயிருக்காது. இவர்கள் ஆட்சியும் அரசியலமைப்பையும் சரியாக கையாண்டிருந்தால் இந்தியா பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்தித்திருக்காது. காங்கிரசார் அரசியலையும் அந்த ஆட்சியையும் அவருடைய நிர்வாக திறனையும் சிறப்பாக செய்திருந்தால், அரசியலமைப்பை சரியாக கையாண்டிருந்தால் இவர்கள் 1957 கேரளாவில் தங்களுடைய ஆட்சியை இழந்திருக்க மாட்டார்கள். இவர்கள் 50 ஆண்டுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள், அரசியலமைப்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது இது இங்கே யார் அந்த அரசியலமைப்பை அழித்திருக்கிறார்கள் என்பது புரியும். இவர்கள் அரசியலமைப்பை கிடப்பில்தான் போட்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்தியா வளர்ச்சியடைவதற்கு தகுந்த அந்த அரசியல் மாற்றங்களை செய்கிறார்களா, இல்லை அரசியலமைப்பைத்தான் மாற்றியிருக்கிறார்களா என்றால் இல்லை. இந்திய தேசம் 1947 சுதந்திரம் அடைந்தது. ஆனால் 2019 வரைக்கும் அது முழு சுதந்திரமாக இல்லை. ஆம், ஜம்மு காஷ்மீர் 2019 வரைக்கும் அது ஒரு தனி நாடாகவே செயல்பட்டது. எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் நினைவு கூறக்கூடிய ஒரு கடமை. அந்த 370 அந்த ஆர்டிக்கிளின்படி காஷ்மீர் ஒரு தனி ஒரு நாடாகவே செயல்பட்டது. அங்குள்ளவர்கள் இந்திய தேசத்தில் எங்கும் செல்லலாம், எல்லாம் வாங்கலாம். ஆனால் இங்குள்ளவர்கள், ஏனைய இந்திய தேசத்தில் உள்ளவர்கள் இங்கே இடம் வாங்குவதற்கான அந்த ஒரு உரிமை கிடையாது. மேலும் அங்குள்ள மக்களால் அந்த தீவிரவாதிகளுக்கு, அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கும் விதமாக இருந்தார்கள். ஆகையால் காஷ்மீரால் இந்திய தேசத்திற்கு பெரும் செலவினமும் அச்சுறுத்தலும் இருந்து கொண்டே வந்தது. அந்த பெரும் செலவினத்தின் தேவையில்லாத செலவினத்தையும் அந்த அச்சுறுத்தலையும் 2019 இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த பொழுது அந்த ஒரு சட்டத்தை அகற்றி காஷ்மீரை முழுமையாக இந்தியாவோடு சேர்த்தார்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க செயலை செய்தார்கள். இது அரசியலமைப்பை அழிப்பதாக கருத முடியாது. இதனை எப்படி அரசியலமைப்பு அழிப்பதாக கூற முடியும்? நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையானதை செய்திருக்கிறார்கள். அந்த காஷ்மீர் தொடர்ந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வையை தொடர்ந்து அங்கே நடந்ததை நாம் பார்க்க முடியும். அந்த தொந்தரவிலிருந்து விடுபடுவதற்காக அந்த அரசியல் அமைப்பினுடைய அந்த 370 ஆர்டிக்கிளை நீக்கி அந்த தொந்தரவிலிருந்து, அந்த அச்சத்திலிருந்து அந்த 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 மாநில மக்களை விடுவித்திருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு அரசியல் அமைப்பு, அந்த அரசியலமைப்பு அழிப்பு என கூற முடியாது. சித்தாந்தத்தை அழிப்பதாக கூறுகிறார்கள். நம்மளுடைய சித்தாந்தத்தை பாரதிய ஜனதா கட்சி அழிப்பது போல் ஒரு பிரச்சாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் கூறி வருகிறார். அவர்கள்தான் இந்திய தேசத்தில் பெருங்கொண்ட மக்களாகிய இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்துக்களை, இந்து மத உணர்வுகளை, இந்துவருடைய கலாச்சாரத்தை அவமதிக்கும் விதமாகவோ அதை அழிக்கும் விதமாகவோ அதற்கு தொந்தரவு கொடுக்கும் விதமாகவோ சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர்கள் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இதில் இங்கே யார் சித்தாந்தத்தை அளிக்கிறார்கள் என்பது மக்களுக்கே தெரியும். இப்படி செய்வதையெல்லாம் செய்து விட்டுட்டு பழியை பாரதிய ஜனதா கட்சி மேல் சுமத்துவது ஏற்புடையதல்ல. இவர்கள் தமிழகத்தினுடைய நலனாக, தமிழக மீனவருடைய நலனாக இருக்கக்கூடிய கச்சத்தீவை எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இலங்கைக்கு தாரை வார்த்தார்கள். அப்படி செய்துவிட்டு இன்று அந்த கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் என்று கூறி வருகிறார்கள், பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். மக்கள் அந்த நிகழ்வை மறந்திருப்பார்களா? அது தெரியாமத்தான் இவர் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி நாட்டினுடைய வளர்ச்சியை குறித்து சிந்திக்காமல், நாட்டினுடைய பாதுகாப்பை குறித்து சிந்திக்காமல், நாட்டினுடைய கலாச்சாரத்தை குறித்து சிந்திக்காமல், அவர்களுடைய முன்னேற்றம் பற்றி சிந்தித்து செயல்பட்டிருந்தார்கள். மக்கள் அதை உணர்ந்தார்கள். உணர்ந்து காங்கிரஸை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டினார்கள். இதுதான் ஒரு வரலாறாகவே இருக்கிறதே தவிர, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக இருக்கிறதே தவிர, இவர்கள் சொல்வது போல் இங்கே யாரும் சித்தாந்தத்தை அழிக்கவில்லை, அரசியலமைப்பை அழிக்கவில்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சந்திப்பு. பிடிச்சிருந்தால் ஷேர் செய்வோம், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.